இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நற்செய்தியில் சீடத்துவத்தை பற்றியும் சீடர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையையும் துன்பத்தையும் மற்றும் உண்மையான சீடர் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், யாரை பின்பற்ற வேண்டும் மற்றும் இப்படிப்பட்ட உண்மையான சீடர்களுக்கு உதவி செய்வதால் நமக்கு என்ன பேருபலன் கிடைக்கும் என்பதை இந்த நாளில நற்செய்தியிலே ஆண்டவர் ரத்தின சுருக்கமாக கூறுகிறார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, முதல் 4 நூற்றாண்டில் நாம் பார்த்தோம் என்றால் அப்போது ரோமை பேரரசு ஒரு மதத்தை கொண்டிருந்தது. கிறிஸ்தவர்களுக்கும் ரோமை மதத்திற்கும் அடிக்கடி சண்டையும் சச்சரவும் மற்றும் கிறிஸ்தவர்களை கிளர்ச்சியாளர்கள் என்று நினைத்தார்கள். இந்த கிளர்ச்சியாளர்களை ஒடுக்க வேண்டும், கிறிஸ்துவுக்காக மடிவது, கிறிஸ்துவுக்காக இறப்பது ஒரு புனிதம், மறைசாட்சி, இதுதான் கிறிஸ்துவுடைய அந்த சீடத்துவத்துடைய பண்பு என்று நினைத்த காலம் உண்டு. அவையெல்லாம் மாறி ரோமை பேரரசுடைய கான்ஸ்டான்டின் பேரரசர் தன்னுடைய அந்த பேரரசனுடைய மதமாக கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டதால் அப்போது கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவுக்காக மடிவதோ இறப்பதோ உயிர் விடுவதோ அவ்வளவு பெரிய காரியமாக தெரியவில்லை. அதற்கு பிறகுதான் அவர்கள் டெசர்ட் ஃபாதராக மாறினார்கள். பாலைவனத்திற்கு செல்ல வேண்டும், அந்த பாலைவனத்தில் தனிமையாக இருக்க வேண்டும், பலதரப்பட்ட நோம்போடு ஒருத்தரோடு வாழ வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அப்படிப்பட்ட வாழ்வுதான் ஆண்டவருக்கு பிடித்தமான சீடத்துவ வாழ்வு என்று நினைத்த காலம் உண்டு. அவையெல்லாம் மாறி இந்த கிறிஸ்தவத்துக்குள் மத சடங்குகள், சம்பிரதாயங்கள் அல்லது மதத்தின் பெயரால், கிறிஸ்துவின் பெயரால் நிறைய கொள்ளையடிக்கக்கூடிய பலதரப்பட்ட சூழ்நிலைகளை எதிர்த்தார் மார்ட்டின் லூதர். அவர் வழியாகத்தான் புதிய சித்தாந்தம் 14ஆம் நூற்றாண்டுல தொடங்கியது புராட்டஸ்டன்டிசம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னும் நாட்கள் கடந்து ஒடுக்கப்பட்ட உரிமை இழந்த சமூக நீதிக்காக பாடுபடக்கூடிய அந்த தன்மையில் தான் சீடத்துவம் இருக்கின்றது. சீடத்துவம் என்பது தனிப்பட்ட வாழ்க்கை அல்ல, அது சமூகத்திற்கான வாழ்க்கை. அந்த சமூகத்திற்காக தன்னுடைய உயிரை கொடுப்பது, தன்னுடைய குரலை எழுப்புவது, மக்களுக்கு நீதி வழங்குவது, அந்த நீதிக்காக போராடுவது கிறிஸ்துவ சீடத்துவம் என்ற ஒரு நிலை வந்தது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படி இருக்கின்ற போதுதான் ஒரே குடும்பத்தை சார்ந்த கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் மாமியார் மருமகளுக்கும், மருமகள் மாமியாருக்கும், பிள்ளைகள் பெற்றோருக்கும், பெற்றோர்கள் பிள்ளைக்கும் எதிராக போராட்டம் வெடிக்கும். ஏனென்றால் என்னுடைய சிலுவை உண்மையும் நீதியையும் கண்ணியத்தையும் நன்னயத்தையும் கற்பையும் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு சிலுவை. ஆகையால் இந்த சிலுவையை தூக்கித்தான் வர வேண்டும். என் உண்மை சீடராக இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஒருவர் என்னை முழுமையாக பின்பற்றுகிறார், என்னுடைய சீடனாக சீடத்தியாக வாழ விரும்புகிறார் என்றால் இந்த துன்பத்தையும் இந்த எதிர்ப்பையும் சவாலாக மாற்றிக்கொண்டு இந்த போராட்டங்களெல்லாம் வென்றுதான் ஒரு நல்ல ஒரு சீடராக வர முடியும் என்று ஆண்டவர் நற்செய்தியிலே வெளிப்படுத்துகிறார். ஆண்டவரை மிகுதியாக அன்பு செய்ய வேண்டும். என்னை விட தன்னுடைய மனைவியையோ கணவனையோ பெற்றோரையோ பிள்ளைகளையோ அன்பு செய்பவர் என்னுடைய சீடராக இருக்க முடியாது. ஒருவர் நேர்மையாளர் என்பதற்காகவும் ஒருவர் இறைவாக்கினர் என்பதற்காகவும் ஏற்றுக்கொள்பவர் கைமாறு உண்டு என்று கூறுகிறார். இச்சிறியோரில் ஒருவருக்கு அவர் என்னுடைய சீடர் என்று ஒரு கிண்ணம் குளிர்ந்த தண்ணீர் கொடுத்தாலும் அதனுடைய பேருபலன் உங்களுக்கு உண்டு என்று கூறுகிறார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் நாமும் உண்மை சீடனாக சீடத்தியாக வாழ முன் வருகின்றோமா? அல்லது இவ்வாறாக தம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்து தியாகம் செய்து ஒரு நல்ல ஒரு துறவியாக வாழக்கூடிய நபர்களை எப்படிப்பட்ட கண்ணோட்டத்தோடு நாம் பார்க்கின்றோம்? இந்த நாளிலே நம்மை தேடி வரக்கூடிய நற்செய்தியாளர்களுக்கு, இறைவாக்கினர்களுக்கு, சீடர்களுக்கு அல்லது ஒரு குருவானவருக்கு, ஒரு துறவிக்கு நாம் என்ன கைமாறு கொடுக்கின்றோம்? எப்படி அவர்களை வரவேற்கின்றோம்? ஆம் பிரியமான சகோதர சகோதரி, அப்படிப்பட்ட நல்ல கிறிஸ்தவர்களாக இதோ நம்முடைய வாழ்க்கையை மக்களுக்காக தியாகம் செய்த அப்படிப்பட்ட நபர்களை நாம் புன்முறுவலோடு ஏற்றுக்கொள்வோம். அவர்களை நாம் அன்றாட வாழ்க்கையில தாங்கி பிடிப்பவர்களாக, உதவி செய்பவர்களாக கண்டிப்பாக நிச்சயமாக கைமாறு உண்டு என்ற நம்பிக்கையோடு இணைந்து ஜெபிப்போம். பரலோக தந்தையே இறைவா, தன்னுடைய சிலுவையை தூக்கி வரட்டும். அவர்தான் உண்மை சீடர். உண்மை சீடராக இருக்கின்ற போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களே எதிரியாக மாறலாம். ஆனால் இருந்த போதிலும் உண்மையும் நேர்மையும் நீதியும் எங்கிருக்கின்றதோ அங்கெல்லாம் நான் பிடிக்கொண்டிருக்கின்றேன். பாரமான சிலுவையை தூக்கி வரக்கூடிய நபர்கள் மத்தியில நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சீடர் என்பதற்காக அல்லது நேர்மையான உண்மையான சீடர் என்பதற்காக என்னை ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்ட நபருக்கு நான் கைமாறு கொடுக்கின்றேன் என்றெல்லாம் கூறக்கூடிய வல்லமை மிக்க தேவனே, தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து நாங்கள் ஒவ்வொருவரும் நல்ல சீடனாக சீடத்தியாக வாழக்கூடிய அனுக்கிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து வல்லமையால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.